இந்த வருடம் கார்த்திகை விளக்கீடு வருகின்ற
டிசம்பர் 4ஆம்
திகதி இடம்பெறும். எல்லா நாட்களுமே இறைவனுக்கு பிரீதமான வழிபாட்டிற்குரியதாகவே அமைகின்றது. ஆனாலும் இந்த திருக்கார்த்திகை நாள் அதிவிசேடமானது. நாரத முனிவர் 12 ஆண்டு காலமாக இந்த விரதம் இருந்து இறைவனை வழிபட்டு சப்த ரிஷிகளிலும் உயர்ந்த பாக்கியமான வரத்தை பெற்றார் என்பது புராணங்கள் கூறும் உண்மையாகும். ஆமாம், உலகையே வலம் வரும் சக்தியை நாரத மகரிஷி அவர்கள் பெற்றுக்கொண்டதும் 12 ஆண்டுகால திருக்கார்த்திகை விரத வழிபாட்டின் மகிமையே என்று அறியலாம். மேலும் இந்நாளிலே விரதம் இருந்து வழிபடும் வேளை ஒரு யாகத்தினை செய்யும் போது அக்னியில் அபிர்பாகம் இடுவதால் கிடைக்கும் அத்தனை புண்ணியமும் நற்பலன்களும் நம்மை வந்து சேரும் என்று முன்னோர்கள் கூறுகின்றார்கள். கார்த்திகை மாதம் வந்தாலே காலை மாலை என எவ்வேளையிலும் தீப வழிபாடு செய்வது சிறப்பானதுதான். ஒருவேளை இம்மாதத்தில் 2 கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடும். அப்போது குழப்பம் ஏற்படலாம். இரண்டாவதாக வரும் கார்த்திகை நட்சத்திரத்தையே கார்த்திகை தீப திருநாளாக எடுத்துக்கொள்வது வழக்கமாகும். நாம் ஏன் இந்த நாளை பிரதானமானதாக பார்க்கிறோம் என்றால் அதற்கு 2-3 காரணங்கள் புராணங்களும் இதிகாசங்களும் எடுத்துக் கூறுவதாக அறிய முடிகின்றது. ஒன்று, பிரம்மா விஷ்ணு இருவரும் தங்களிலே யார் பெரியவர் என்னும் ஆணவச் செருக்கிலே ஒருவரோடொருவர் சண்டையிட்டு அதனை எம்பெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றி அடிமுடி தேட வைத்த கதையாகவும் இறுதியிலே இருவருக்குமே இறைவன் முக்தியை வழங்கிய திருநாள் என்பதனாலேயே நாமும் சொக்கட்டான் பந்தர் அல்லது சொக்கப்பானை வானளாவ கொழுந்துவிட்டு எரியும் அளவிற்கு தீச்சுவாலையை ஏற்றி இறைவனை ஜோதி பிளம்பாக கண்டு வழிபடுகின்றோம். எத்தனையோ ஊர்களில் இறைவனின் வடிவம் அந்த நெருப்பிலே தோன்றியதை பலரும் கண்டு வணங்கியதாக இன்றும் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வருவதை நாமும் காணலாம்.